அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சடல் நிகழ்ச்சி, இது பேர் வந்து அப்படி சொல்லுவாங்க, ரங்கராட்டினம்னு சொல்லுவாங்க.
அருள்மிகு பாடலாத்திரி சீயத்தம்மன் ஆலயத்தில் சடல் போடும் நிகழ்வு துவங்கி உள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சடல் நிகழ்வை பொதுமக்கள் அனைவரும் அமைதி காத்து கண்டு களிக்கும்படி விழாக்குழுவின் சார்பாகவும் பாலமுருகன் பக்தஜன சபா சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல். அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு, சக்தி வடிவேலனுக்கு, தண்டாயுதபாணி தெய்வத்திற்கு, மொட்டை ஆண்டிக்கு, ஒருவன் வடிவேலனுக்கு, வெள்ளிமலை வாசனுக்கு, வெள்ளைக்கோட்டை ஆண்டவனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, குமரனுக்கு.
பொதுமக்கள் அனைவரும் அமர்ந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அமருங்க, கொஞ்சம் அமர்ந்து பாருங்க. உட்காருங்க, உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க. சடல் நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சுற்றி இருப்பவர்கள் கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்க. கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்கள் சுற்றி இருப்பவர்கள். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, பழனியாண்டவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவே முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பால முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா என்று ஓங்கார குரல் கொடுங்க. அரோகரா, அரோகரா, அரோகரா.